இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இனிய சித்திரக்கனி நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு இந்த வருஷம் சித்திரக்கனி வந்து கிடையாது. ஸோ எப்பவும் போல் நான் என் வீட்டு வேலையை வந்து பார்க்குறக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி அவர் வருவாருன்னு சொல்லி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ வரலை. சரி, எப்போவுமே அவர் வந்து குளிச்சதுக்கப்புறம் தான் வந்து துணி வந்து மிஷினில் போடுவேன். ஸோ இன்றைக்கி வர லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால நானே மிஷினில் இருந்த துணியெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப சீக்கிரமாக வந்து துணியெல்லாம் காய போட்டுட்டு போய் பாப்பாவை சீக்கிரமாக ரெடி பண்ணோம். இன்றைக்கி கன்னிகா பூஜைக்கு வந்து பாப்பாவை வந்து இன்வைட் பண்ணியிருந்தா. எங்கள் பிளாக்லேயே பாப்பா மட்டும்தான் பொண்ணு, மற்ற எல்லாருமே பாய்ஸு. ஸோ கடகடான்னு வந்து பாப்பாவும் க்யூட்டாக வந்து ரெடி பண்ணிவிட்டேன். அவளை அனுப்பிச்சி விட்டுட்டு அவளுக்கு காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டு டோக்லோ வந்து ரெடி பண்ணியிருந்தேன். டோக்லோ கொடுத்துட்டு அப்படியே வந்து ஆனால் டோக்லோ வந்து சாப்பிடல, சன்னா வேக வச்சுருந்தா தான் சாப்பிட்டு போனால். அந்த கேப்பில் நான் ஒரு டீ போட்டு வந்து குடிச்சிட்டேன். டீ குடிக்கிற கேப்லேயே பூஜை முடிஞ்சிட்டு பாப்பா அழகாக வந்துட்டா. அவளை ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்ட கேப்பில் இங்கே இன்னொரு ஆள் பயங்கர அழகு. அவளை மட்டும் பூஜைக்கு கூப்பிட்டாங்க, என்னை யாரும் கூப்பிடலன்னு. எப்போவுமே ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க, ஒன்றா தான் சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ அவனை சமாதானப்படுத்தி அப்படியே வச்சுட்டு இருந்தேன். பாப்பா வரும்போது அப்படியே பிரசாதம் கொஞ்சம் கொண்டு வந்துட்டா.